அந்த நெல் விதை எடுக்கிறது மொதல் ஆண்டு ஒரு பை எஃப் ஒன் சீடு எடுத்து அதை மட்டும் தனியாக ஒரு வயலில் நடவு நட்டு அந்த நெல்லை எடுத்துக்கிட்டோம்னா அது அடுத்த ஆண்டுக்கு எஃப் டூவாக கொடுக்கலாம். ஒரு பை அப்படிங்கிறது ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கரில் விளைவிக்கிறது விளைய வைக்கிறது குறைஞ்சபட்சமாக நமக்கு வந்து நாற்பது மூட்டை நெல் கிடைக்கும். அதை தூத்தி எடுக்கும்போது முப்பத்தஞ்சு மூட்டை எஃப் டூ நெல்லை நமக்கு கிடைக்கும். முப்பது கிலோ நெல் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்க வேண்டியது நாற்பது மூட்டை அறுபது கிலோ நெல்லையே ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நம்ம ஒரு விவசாயிகிட்ட கொடுத்தாலும் அது நஷ்டம் இல்லை. அந்த விவசாயி மிகவும் பயனுள்ளவராக ஆவார். இதே நிலையை அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கும் எஃப் ஒன் ஒரு பை வாங்கினீங்கன்னா நம்ம நிலத்தில் F two F two F two சீடியை நம்ம விளைய வச்சு அமோக மகசூல் எடுக்கலாம். இதை அனைத்து விவசாயிகளும் கடைப்பிடிச்சாக்கா ஒரு பையிலேயே எஃப் ஒன்று அதிலிருந்து அடுத்த ஆண்டுக்கு அது எஃப் டூவாக மாறும். அந்த எஃப் டூ நெல்லுலேயே அதிக மகசூல் எடுக்கலாம்.